Hi friends, welcome to our channel Mister Pondicherry. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டி மெரினா. ஸோ பாண்டி மெரினாக்கு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டால்ஃபின்ஸ் வந்து பாண்டி மெரினால இன்றைக்கி சூப்பராக வந்து காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தகவல் வந்துச்சு. ஸோ அதுக்காக வந்தோம். பார்த்தா உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான டால்ஃபின்ஸ் கிட்டேயே நியர்பை கிட்டேயே வந்து இருக்குது. ஸோ வெயிலை யோசிக்காமல் டால்ஃபினை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாக பாண்டி மெரினா வந்து பாருங்கள். பாண்டி மெரினால அந்த ராக்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அந்த இடத்துக்கிட்ட போனீங்கன்னா நிறைய டால்ஃபின்ஸ் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ கொஞ்சம் ஃபுட்டேஜஸ் வந்து உங்களுக்காக வந்து போடுறேன், பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். டிஎஸ்எல்ஆர் தான் வேறு மாதிரி இருக்கும். அதான் நிறையா இருக்குது சார் அந்த சைடில். Super super. மீன்லாம் செதறுது சார் அப்படியே. ம் பத் பத் எங்கேருந்து அங்கே அங்கே எங்கேருந்து வருதுன்னே கண்டுபிடிக்க முடியல டக்குன்னு. Wow, dolphin dolphin.